அனைவருக்கும் வணக்கம். இன்று உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் கு பாரதி அவர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கியிருக்காரு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு நாள் கூலி 753 உடனே வழங்க கோரியும், பணி நிரந்தரம் செய்ய கோரியும் இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்துள்ளோம். இது வெற்றி பெற அனைவரும் போராடுவோம். பொதுமக்களாகிய நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தாரும் என்று அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அன்றைக்கி எங்களை பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும்போது பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னார். இன்றைக்கி அவரே வந்து எங்களை வந்து கான்ட்ராக்டில் கொண்டு போய் எங்களை தள்ளுறாரு. இப்போ இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிலை ஒரு ஒரு டைம்லையும் இப்படி போராடி நாங்கள் ஜெயிச்சுட்டு வரோம். எங்களுக்கு வந்து எப்போவுமே இப்போ கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா, ஏன் அன்றைக்கி எங்களை பணி இது பண்ணியிருக்கலாமே, அன்றைக்கி எங்களை கான்ட்ராக்டில் அனுப்பியிருக்கலாமே, கொரோனா டைமில் நாங்கள் தேவைப்பட்டோமா? இன்றைக்கி எங்களை வந்து எங்கள் அண்ணன் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நாங்கள் எல்லாத்தையுமே வெற்றி பெற்று வரோம். இப்போ கூட எங்களுக்காக உண்ணாநிலை போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. நாங்கள் யாரும் கிடையாது, எங்கள் அண்ணன் மட்டும்தான் இருக்கிறாரு. இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் போராடி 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 தான் ஜெயிச்சுட்டு இருக்கோம். அன்றைக்கி லெட்ரு கொடுத்துருக்காரு, பெரிய லெட்ரு ஒன்று கொடுத்தாரு. பணி நிரந்தரம் பண்ணுறேன் நான் இதில் கையெழுத்து போடும்போது ஃபஸ்ட்டு கையெழுத்தே இது வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுறது தான் போட்டார். இப்போ வரைக்கும் எங்களை ஏன் திரும்பி பார்க்கல அவர்? சரி, திரும்பி பார்க்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் போராடி ஜெயிச்சுக்குவோம், எங்களுக்கு அதுக்கான தெம்பு இருக்குது. ஆனால் இப்போ வந்து எங்களை திடீர்னு எதுக்கு கான்ட்ராக்டில் தள்ளுறாரு? நாங்கள் பேர் ஒவ்வொரு வாட்டியும் போராடி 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 தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ கான்ட்ராக்டில் எங்களை தள்ள வேண்டிய அவசியம் தான். அதுக்கும் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். இது நாங்கள் லேஸில் விட மாட்டோம். இன்றைக்கி அமைதியாக பண்ணுற நாங்கள் நாளைக்கு வேறு மாதிரி பண்ணுவோம். இந்த உண்ணாநிலை போராட்டம் தொடர்ந்து வந்துனே இருந்துச்சுன்னா நாளைக்கு எங்களோட இது முகம்லாம் வேறு மாதிரி தெரியும். இதுக்கு மேலே நாங்கள் போராடுவோம். இந்த போராட்டத்தை வந்து வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு மக்கள் அனைவருக்கும் ஆதரவு கேட்கிறோம்.